அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகதன். இன்று நாம் காணவிருப்பது, இப்போதைக்கு நீங்கள் பார்க்கவிருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். எதுக்கு, எந்த ராசிக்கு? மேச ராசிக்கு. மேச ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் இப்போ பார்க்க போகிறோம். மேச ராசினாலே முதல் ராசி மேசம் ஒரு சிறப்பான ஒரு ராசியாக இருக்கிறது. இதுக்கு வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ராசி மண்டலத்திலே முதல் ராசியாக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு வர ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்னா, ராசியாதிபதி செவ்வாய் ஆறில் சஞ்சரிப்பதாலும் பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பதாலும் பொருளாதார ரீதியாக அனுகூலமான பலனை அடைவீர்கள். மிகச் சிறப்பாக அனுகூலமான பலனை அடைவீர்கள். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருளாதாரம் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் பணம் வந்துட்டாலே சில பேருக்கு ஒன்றும் தெரியாது. ஒன்றும் தெரியாதுன்னா செலவை கண்ணா பின்னான்னு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் நீங்கள் மெயினாக கட்டு கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். ஒரு சில பேருக்கு அது ஒரு பொ பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு சுப காரியங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்படி பல சிறப்புகளாக நல்ல விதமாக அமைஞ்சால் எல்லோருடைய எல்லாம் நல்லாயிருக்கும். இறைவனுக்கு கைங்கரியம் பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் வந்து சுப சுபமான செலவுகள். அதுக்கும் வரவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாது. வரவு நூறுரூவா இருந்ததுன்னா பத்து ரூபா செலவு பண்ணால் போதும். பாக்கி ஓரளவு சேமிப்பில் வைங்க, எல்லாத்துக்கும் உதவும். எதிலும் தைரியத்தோடு செயல்படும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருந்தாலும் குரு மூணில் இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் பொறாமைகள் குறைந்து நல்ல சிறப்பாக ஓடும். திருமணமாகாத கன்னியர்களுக்கும் காளைகளுக்கும் மணமகன் மணமகள் இருவருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுப செலவுங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தில் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். குழந்தை இல்லாத பெண்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனுக்குதுன்னு கண்டிப்பாக நிச்சயம் குழந்தை பிறக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் எல்லாம் வல்ல தினசரி ஆடி மாதத்தில் முழுமையாக எல்லாம் வல்ல பரம்பொருள் ஓம் சக்தி பராசக்தி தாயை வணங்குங்கள். ஒரு நாள் கூட விடாதீங்க. அதில் ஒரு பெரிய சிறப்பம்சம் இருக்குது. அதனால் குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஆடி மாதம் என்றாலே அந்த அம்பாள் மனம் இறங்கி உங்களுக்கு அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறார். பல பேர் பல விதமாக ஒவ்வொரு விதமாக சொன்னாலும் நீங்கள் உங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்துங்கள். உங்கள் மனது தான் முதல் வெற்றி அடையணும். உங்கள் மனசு வெற்றி அடைஞ்சால் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியிலே முடியும். எல்லாத்தையும் செயல்படக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனின் நம்பிக்கை கொண்டு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். வாங்கல் சரளமாக நடைபெற கொடுத்த கடன்களை வசூலிப்பதில் இடையூறுகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு வர ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே கொடுத்திருந்த கடன் வந்து வசூலிக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்க தான் செய்யுமா. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இல்லாமல் அதிகமாக பேசாதீங்க. உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் உங்கள் இறைவன் நம்பி நீங்கள் போயிட்டே இருங்க, நல்லது நடக்கும், பிரச்சனையே கிடையாது. அதான் யோகந்தாங்க உங்களுக்கு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் வேலை ஒன்று மட்டும் பாருங்கள். அடுத்தவங்க அவங்க அதை செய்கிறான் இதை செய்கிறாங்கன்னு மட்டும் தயவுசெய்து சொல்லாதீங்க. அது நமக்கு தேவையில்லாத வேலை தானே. ஏன் அடுத்தவன் ஏதாவது பண்ணிட்டு போகிறான். உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரக சூழ்நிலைப்படி உங்களுக்கு முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் அம்மனோட வழிபாடும் சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். சூரியன் நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓம் சூரிய தேவோ நம. நவக்கிரகங்களின் முதல்வன் சூரிய பகவான், அவரோட வணங்குறது உங்களுக்கு சிறப்பு.
உங்களுக்கு தொழில் ரீதியாக எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராததற்கு இறைவன் காப்பாற்றி கொடுப்பார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இறைவனை நம்புங்கள். ஒவ்வொரு செயலும் அவன் செயலே அப்படின்னு நம்புங்க. இன்னொன்று, வெளிநாடு போகிற வெளிநாடு வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிற மேஷராசி அன்பர்களே, கண்டிப்பாக வெளிநாட்டு யுக்திகள்லாம் நல்லா இருக்குது. மாணவ மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. நல்லா கொஞ்சம் கவனம் செலுத்துங்க போதும், உங்களுடைய படிப்பு திறமை நல்லா கிடைக்கும். இன்னொன்று, இந்த இன்ஜினியரிங் சீட்டு, மெடிக்கல் சீட் இதெல்லாம் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு கேட்ட இடத்தில், நீங்கள் விரும்பிய இடத்தில் கண்டிப்பாக அந்த காலேஜ் கிடைக்கும். அந்த நீங்கள் விரும்பியப்பட்ட கோர்ஸ் கிடைக்கும். இதுவும் அவன் செயலே. உங்களுக்கு சிறப்பான யோகம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் இறைவன் வழிகாமிப்பான்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. இறைவன் வந்து உங்கள்கிட்ட கிட்ட வந்துட்டார். நீங்கள் பார்த்து நம்பிக்கையோடு உள்ளார மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துறது தான் உங்களோட வேலையே. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் நிச்சயம் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் ஃபாலோ அப் ரொம்ப அவசியம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் பண்ணியவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காக சொல்லணும்னா, பல தேவலோக ரகசியங்கள் இந்த காணொலியில் அடங்கி கிடக்கு. பல அன்பர்கள், பல இன்னும் சொல்ல போனால் மொழி தெரியாத அன்பர்கள்லாம் வந்து இறைவனை எல்லாம் வல்ல இறைவன் நாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை இறைவன் அணுக்கத்துடன் செயல்படுங்கள். ஏன் அதை மாரி என்று சொல்வேன் என்று புரிந்து கொள்ள ஆசைப்படாதீர்கள். உங்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சதுனால தான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு செயலும் அவன் செயலே, அவன் அருளாலே எல்லாமே நம்ம நல்லதே நடக்கும். மேஷராசி என்பவர்களுக்கு வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலியை அனைவரும் பகிர்ந்து இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் திருநாவுக்கரசர் ஆன்மீக தொண்டர் என்றும் உங்களுடன்.